நீங்க ஒரு முக்கியமான காரியமா ஒரு வேலைக்காக ஒருத்தரை அனுப்பணும். அந்த வேலையை நீங்க யார்கிட்ட சொல்லுவீங்க? நல்லா வேலை செய்யறவங்ககிட்ட சொல்லுவீங்க, அப்படிதானே? அல்லது நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க கிட்ட சொல்லுவீங்க. உங்களுக்கு நம்பிக்கைக்கு உரிய ஆளா இருந்தா தான் சொல்லுவீங்க. நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க கிட்ட நீங்க என்ன பண்றீங்க? ஒரு முக்கியமான வேலைகளை கொடுக்குறீங்க. ஆமென். ஆமா, கர்த்தர் உங்களை நம்பி ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார். என்ன வேலை கொடுத்திருக்காரு? நீங்கள் புறப்பட்டு போங்கள், சகல ஜாதிகளும் சீசராக்குங்கள், அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள். அது மாத்திரமல்ல, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ள சொல்லி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். 4 வேலை உங்களுக்கு கொடுத்திருக்காரு. எத்தனை வேலை கொடுத்திருக்காரு? 4 வேலை. உங்களை அவர் நம்பலைன்னா இந்த வேலையை அவர் உங்களுக்கு கொடுப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஹலோ, நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா புரியலையா? நீங்க சில வேலையை சிலர்கிட்ட கொடுப்பீங்க. யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். அவர் தம்முடைய அனந்த ஞானத்தை பயன்படுத்தி உங்களை தேர்ந்தெடுத்து நீங்க இதுக்கு தகுதியா இருப்பீங்கன்னு நம்பி அவர் இந்த வேலையை உங்ககிட்ட கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன?